வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா தசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹாலிஎல பகுதியிலும் படைப்புழு தாக்கம். வடக்கில் பாதுகாப்பு படையினர் நிலை கொண்டுள்ள அரச மற்றும் தனியார் காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிக்க நடவடிக்கை. நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் படகுகளை கொண்டு செல்வதற்காக தமிழக மீனவர்கள் நாட்டிற்கு வருகை. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை நாளாந்தம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மேல் நீதிமன்றம் தீர்மானம். இனி விரிவான செய்திகள். படைப்புழு காரணமாக நாட்டின் பல பகுதிகளிலும் பயிர்ச்செய்கை பாதிப்படைந்துள்ளது. படைப்புழுவின் பாதிப்பு தொடர்பில் Newsfirst முன்னெடுக்கும் ஆய்வின் இரண்டாம் நாள் இன்றாகும்.
அம்பாறையின் சோழச்சேகையை துவம்சம் செய்த இந்த படைப்புழுக்கள் அம்பாறை மாவட்டத்தை கடந்து அனுராதபுரம், குருநாகல், காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் தற்போது வியாபித்துள்ளது. இந்த நிலையில் படைப்புழுவின் தாக்கம் தொடர்பில் நேற்று தினம் பதுளை மாவட்டத்திலும் கண்டறியப்பட்டுள்ளது. ஹாலிஎல உடுவர ஹப்புத்தளை பகுதியில் போஞ்சி மற்றும் சோளம் பயிற்சியையும் படைப்புழு தாக்கியுள்ளது. இந்த படைப்புழுவின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விவசாய அமைச்சு முன்னெடுத்துள்ளது.
ප්‍රදේශයත් ඒත් එක්කම පට්ටිපොළ
அக்குவல, கும்பர, உடுவர பகுதிகளில் அதேபோன்று பட்டிப்பளை, கந்துருவான பகுதிகளில் இந்த படைப்புழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
කඳුරුවාවල කියන ප්‍රදේශවලත් මේ හානිය අපි අඳුනගෙන තියෙනවා.
படைப்புழுவின் தாக்கத்தை முற்றாக நிவர்த்தி செய்ய வேண்டும்.
කීටය අවස්ථාව දැන් අපි අඳුනගෙන තියෙන ගිල සුකුඹුලා පරිසරයේ ඉගිලිමින් ඉගිලී යමින් ජීවත් වෙන සතෙක්.
பாதிக்கப்பட்ட பயிர்களை முற்றாக அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளோம்.
ඒක නිසා දැනට හානිය අඳුනගෙන තියෙන භෝග කොටස්, ශාක කොටස් සම්පූර්ණ පරිසරයෙන් ඉවත් කරන්න ඕනේ. ඒක කපලා පුලුස්සා විනාශ කිරීම කරන්න කියලා තමයි අපි දැනට කියන්නේ.
விவசாய திணைக்களம் நேற்றைய தினம் மாத்தறை ஹக்மன பிரதேச செயலாளர் பிரிவில் சோழ பயிற்சியை தொடர்பிலான ஆய்வை முன்னெடுத்திருந்தனர். அமெரிக்காவில் உருவான இந்த படைப்புழு தொடர்ந்து ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியாவில் உள்ள விவசாய நிலங்களை ஆக்கிரமித்துள்ளது. இந்தியாவூடாக கடந்த அக்டோபர் மாதமளவில் இலங்கையின் விவசாய நிலங்களில் இந்த படைப்புழுக்கள் பரவியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் அனைத்து உணவு செய்கைகளுக்கும் இந்த புழுக்கள் அச்சுறுத்தலாக அமையும் என விவசாய ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பேராதனை பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்துடன் இணைந்து Newsfirst பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டு ஆய்வு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். மொனராகலை, அம்பாறை மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களில் மூன்று ஆய்வுக்குழுக்கள் ஆய்வு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர்.
බැංකුවකින් ණය ලබාගෙන තමයි අපි මේ වගාවල් කරේ.
வங்கியில் கடனை பெற்றுத்தான் நாங்கள் பயிற்சியில் ஈடுபடுகின்றோம்.
දැන් මේ වර්ෂයේ අපිට මේ වගා ණයවත් ගෙවා ගන්න ක්‍රමවේදයක් නැහැ.
இந்த வருடம் எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொண்டு செல்ல முடியாத நிலை தோன்றியுள்ளது.
ලංකාවේම ජීවත් වෙන පුද්ගලයාට හෙට අනිද්දා කන්න වේල නැතුව තමයි ඉන්න වෙන්නේ.
இலங்கையில் வாழும் மக்களுக்கு நாளை மற்றும் நாளை மறுதினத்தின் பின்னர் உணவின்றி வாழ வேண்டிய நிலையை தோன்றியுள்ளது.
මොකද මේ භෝගය ඉවරලා ඉවරලා මේ විනාශ වෙලා ඉවරනාට පස්සේ තවත් තියෙනවා මොකක් හරි භෝගයකට මූ ගහනවා.
இந்த போகம் முடிவடைந்ததன் பின்னர் அடுத்த போகத்திலும் பாதிப்பை இது ஏற்படுத்தும்.
ඊට පස්සේ ඉතින් කන්න දෙයක් නැති වෙනවානේ.
අපිට දැන් ගොවිතැන් සේරම විනාශ වෙලා තියෙන්නේ. දැන් අපිට තියෙන්නේ අපි ඉස්සරහට ජීවත් වෙන්නේ කොහොමද කියලා බලා ගන්න බැහැ තියෙනවා.
அனைத்து பயிர் செய்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. எவ்வாறு எதிர்காலத்தில் வாழ்க்கையை கொண்டு செல்லப் போகின்றோம் என தெரியவில்லை.
අපි දැන් අක්කරයට කියන්නේ මම දැන් වැඩ කරලා තියෙන අක්කර පහළොවක්.
பதினைந்து ஏக்கர் வரை பாதிக்கப்பட்டுள்ளது.
මේ සතා නැති කරන්නත් අපිට කරන්න දෙයක් නෑ. මොකද මේ අස්සට අපිට කිසිම දෙයක් බෙහෙත් වර්ගයක් දාගන්න අමාරුයි.
எவ்வாறு இல்லாமல் செய்வது என்பது தொடர்பில் எமக்கு தெரியவில்லை.
ඒක නිසා අපි දැන් ගොඩාක්ම අපහසුතාවයට පත් වෙලා ඉන්නේ. මේක මේ ගහ විතරක් නෙමෙයි, මේ ඔක්කොම වගාවල් වලට මේ විදිහට පැතිරිලා ගිහින් තියෙන්නේ.
வணக்கம்.
අපි මේ පෙන්නුවා.
நாங்கள் இப்பொழுது இணைந்து கொள்கின்றோம் படைப்புழுவின் தாக்கம் தொடர்பான எங்களுடைய ஆய்வு நடவடிக்கைகளின் இரண்டாவது நாள் என்று.
එතකොට මේ වගාවට උදාවටත් නොතිබිච්ච නේද? අපි රසායන ද්‍රව්‍ය භාවිතා නොකරපු අපේ වගාවට අපි දැන් රසායන ද්‍රව්‍ය භාවිතා කරන මට්ටමට අපි පත් වෙලා තියෙනවා.
தற்பொழுது நான் இருப்பது அம்பாறை மாவட்டத்தின் மகா ஓயா நில்லோம்ப பிரதேசத்தில் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றேன்.
ඉතින් මේ ගැටලුවට හේතුව වෙලා තියෙන්නේ ඔයාලා දන්නවා දලබු නේද?
இந்த பிரதேசத்தினுடைய மக்களின் பெருமளவான மக்களினுடைய விவசாயிகளாக இருக்கிறார்கள்.
ස්ටේනා කියන දලබු අපි කියන්න ඕනේ.
அவர்களுடைய வாழ்க்கை செலவுக்கு அவர்கள் தயாரித்துக் கொள்வது இந்த இருங்கு சோளம் உள்ளிட்ட பயிர்கள் மூலமாக கிடைக்கும் அறுவடையினூடாக கிடைக்கும் பணத்தினூடாக.
ඒක අපි පිටරටකින් ආපු කෙනෙක්, ආගන්තුකෙක් නේද? එයා ඇවිත් තියෙන්නේ දකුණු අප්‍රිකාවෙන් ඉන්දියාවට ඇවිල්ලා ඉන්දියාවෙන් ශ්‍රී ලංකාවට ආවා.
இப்பொழுது அவர்களுடைய வாழ்வாதாரம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த படைப்புழுவின் காரணமாக.
ඔයාලා දන්නවා මේ කතාව කොහොමද කෑම කියලා නේද? සාමාන්‍ය බලන් හරකෙක් කන මට්ටමටම විශාල හානියක් සිදු කරන කෙනෙක්.
இதற்கு அவர்கள் என்ன செய்வார்கள், இதற்கு அவர்கள் அதிகாரிகள் மூலமாக எதிர்பார்க்கக்கூடிய தீர்வுகள் என்ன என்பது தொடர்பிலான முழுமையான விவரத்திரட்டை இப்பொழுது பேராதனை பல்கலைக்கழகத்தோடு இணைந்து நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
ඒ වගේම අන්තිමට තම තමන් කා ගන්නවා. සතා සතා කා ගන්න මට්ටමේ ඉතාම කිසිම රසායන ද්‍රව්‍යයකට සහ කිසිම ක්‍රමයකට හානි වර්ධනය කරගන්න බැරි තත්ත්වයකට ඉතින් මේ වැඩ මෙම වැඩසටහන මම යමගින් එතුමාලත් ඇති මේකට අවධානය යොමු කරලා දෙන්න.
உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும் பிரதேசவாசிகள் மற்றும் விவசாய திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் மற்றும் Newsfirst குழுவினர் பேராதனை பல்கலைக்கழகத்தோடு இணைந்து இப்பொழுது ஆய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை உங்களுக்கு நாங்கள் வழங்க தயார்.
රටෙන් ලංකාවෙන්වත් කතා කළ යුතු දෙයක්.
யோஹான் மற்றும் அமரஸ்ரீ ஆகியோரோடு நான் ஃபஸ்லுல்லா முபாரக் அம்பாறையிலிருந்து.
නිරෝගී රටක් නැත්නම් වස
நாட்டிலுள்ள விவசாயிகளுக்கு பெரிதும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய படைப்புழு தொடர்பிலான ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக மொனராகலை பிரதேசத்திற்கு வருகை தந்த நாம் இன்று இரண்டாவது நாளாகவும் மொனராகலை மாவட்டத்தின் சியம்பலாண்டுவ பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட சூரியதலாவ பகுதிக்கு வந்திருந்தோம். இங்கு வந்ததும் எமக்கு தெரியக்கூடியதாக இருந்தது, இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளின் கரும்பு பயிர்ச்செய்கைக்கும் அதே போன்று வட்டக்கா, வெண்டிக்காய் போன்ற பயிர்ச்செய்கைகளுக்கும் படைப்புழுவின் தாக்கம் இருப்பதாக அறிய கிடைத்துள்ளது. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சோளம் பயிர்ச்செய்கைக்கும் இந்த தாக்கம் இருப்பதாகவே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எமக்கு தெரிவித்திருந்தார்கள். இது தொடர்பாக மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். மொனராகலையிலிருந்து ரத்னம் கோகுலன்.
படைப்புழு தாக்கம் காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பிலான மதிப்பீட்டை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவிக்கின்றது. நாளை முதல் இந்த மதிப்பீட்டு நடவடிக்கையை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக விவசாய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் எம் டபிள்யூ வீரகோன் தெரிவித்தார். மதிப்பீட்டு பணிகளுக்காக பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் குழு நியமிக்கப்படும் எனவும் விவசாய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் எம் டபிள்யூ வீரகோன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
படைப்புழுவின் தாக்கம் சோள பயிர் செய்கையே அதிகளவு பாதித்துள்ளது. சோள பயிர் செய்கையை தொடர்ந்து கீரி சம்பாவில் அதிகம் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஏனைய பயிர் செய்கைகளையும் இது பாதிக்கலாம் என்பது தொடர்பில் விவசாயிகள் அவதானமாக இருக்க வேண்டும். விசேடமாக நெற்செய்கையை பாதிக்கும் இந்த அழிவு தொடர்பில் அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவது எவ்வாறு என்பது தொடர்பிலும் இரண்டு கிழமைக்குள் விவசாயிகளை தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் எதிர்பார்த்துள்ளோம். இந்த அழிவு தொடர்பில் முழுமையான மதிப்பீடுகளை மேற்கொள்வதற்கும் எதிர்பார்த்துள்ளோம். ஒவ்வொரு ஊடகங்களிலும் தெரிவிக்கப்படும் தகவல்கள் மாறானவையாக உள்ளன. பதினெட்டாம் திகதியிலிருந்து இந்த மதிப்பீட்டு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
மெதமுலையில் டி ஏ ராஜபக்ச அருங்காட்சியகத்தை நிர்மாணிப்பதற்கு அரச நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நாளாந்தம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மூவர் அடங்கிய விசேட மேல் நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. சம்பா ஜானகி ராஜரத்ன, சம்பத் அபேகோன் மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய நீதிபதிகள் முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை வழக்கின் சாட்சியாளர்களாக பெயரிடப்பட்டுள்ள காணி மீள்நிரப்புதல் மற்றும் அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் பதினெட்டு உத்தியோகத்தர்கள் நீதிமன்றத்தின் அனுமதியின்றி வெளிநாடு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் சிலர் வெளிநாடு செல்வதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் ஒருவரேனும் வெளிநாடு சென்றால் தொடர்ந்து வழக்கு விசாரணையை முன்னெடுப்பதில் சிக்கல் ஏற்படும் எனவும் வழக்கை நெறிப்படுத்தும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இன்று நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் வழக்கை நீதியான முறையில் முன்னெடுப்பதற்காக முறைப்பாட்டாளர் சார்பில் விசேட கோரிக்கையொன்றை முன்வைப்பதற்கும் எதிர்பார்த்துள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கோரியுள்ளார். டி ஏ ராஜபக்ச அருங்காட்சியகத்தை நிர்மாணிப்பதற்காக மூன்று கோடியே முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் அரசு நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டில் பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துவதற்கு பாராளுமன்றத்தில் தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் கடந்த பதினோராம் திகதி நடைபெற்ற கலந்துரையாடலின் போது எடுக்கப்பட்ட தீர்மானங்களும் குறித்த கோரிக்கை கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரியொருவர் குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான நான்கு வழிமுறைகள் தொடர்பில் கட்சித் தலைவர்களின் கூட்டத்தின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அந்த மாற்று யோசனைகளை அமுல்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பாராளுமன்றம் செயற்பட வேண்டிய அவசியம் தொடர்பில் அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதற்கமைய மாகாண சபை தேர்தலை விருப்பு வாக்கு முறையில் நடத்துதல், கலப்பு முறையில் நடத்துதல் என்பன தொடர்பான கொள்கைகளை வகுப்பது குறித்து ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தற்போது காணப்படும் சிக்கல் நிலைமைக்கு தீர்வு காணும் பட்சத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடாத்த முடியும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வடக்கில் பாதுகாப்பு படையினர் நிலை கொண்டுள்ள ஆயிரத்தி இருநூற்று ஒரு ஏக்கர் அரசு மற்றும் தனியார் காணிகளை அதன் உரிமையாளர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அறிக்கையொன்றினூடாக இலங்கை ராணுவம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள நிகழ்வொன்றில் காணிகள் கையளிக்கப்படவுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு ஏக்கர் காணி கிளிநொச்சி மாவட்டத்திலும் நூற்று இருபது ஏக்கர் காணி முல்லைத்தீவு மாவட்டத்திலும் விடுவிக்கப்படவுள்ளதாக இலங்கை ராணுவம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்தில் நாற்பத்தி ஆறு ஏக்கர் காணியும் வன்னியில் அறுபத்தி மூன்று ஏக்கர் காணியும் விடுவிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடுவிக்கப்படவுள்ள காணியில் இதுவரை காலம் இலங்கை ராணுவத்தினர் பயிர் செய்கையில் ஈடுபட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாச்சிக்குடா, வெள்ளன்குளம், உடையார்கட்டுக்குளம் ஆகிய இராணுவ பண்ணைகள் காணப்பட்ட இடங்களும் விடுவிக்கப்படவுள்ளதாக இலங்கை ராணுவம் விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் பதினோரு படகுகளை கொண்டு செல்வதற்காக தமிழக மீனவர்கள் நாட்டிற்கு வருகை தரவுள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த மூன்று வருடங்களில் இலங்கை கடற்படையினரால் நூற்று எண்பதற்கும் மேற்பட்ட படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தன. இந்நிலையில் கடந்த வருடம் இலங்கை அரசால் தமிழக மீனவர்களின் படகுகள் அனைத்தும் விடுவிக்கப்பட்ட நிலையில் கடந்த மாதம் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த படகுகள் மீட்டு வரப்பட்டன. இந்நிலையில் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த ஒன்பது விசைப்படகு மற்றும் இரண்டு நாட்டு படகுகளை மீட்டு வர இரு நாட்டு அரசுகளும் அனுமதி வழங்கிய நிலையில் ஒன்பது படகுகளில் ஐம்பத்தி எட்டு இந்திய மீனவர்கள் இலங்கை நோக்கி பயணிக்கின்றனர். இதேவேளை இலங்கையில் தமிழக மீனவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் மேற்கொள்ளும் பணி பகிஷ்கரிப்பு மூன்றாவது நாளாகவும் தொடர்கின்றது. சுமார் எண்ணூறு விசை படகுகள் கரையோரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொழிலை நேரடியாக செய்யும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்களும் சார்பு தொழிலாக மேற்கொள்ளும் இருபத்தி ஐந்தாயிரம் பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் எண்ணூறு விசை படகுகள் கரையோரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொழிலை நேரடியாக செய்யும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்களும் சார்பு தொழிலாக மேற்கொள்ளும் இருபத்தி ஐந்தாயிரம் பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த பதிமூன்றாம் திகதி இரண்டு படகுகளில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களின் படகு இலங்கை கடற்பரப்பிற்குள் விபத்துக்குள்ளானது. இலங்கை கடற்பரப்பில் விபத்துக்குள்ளான படகொன்றில் இருந்த ஐந்து மீனவர்களை கடற்படையினர் மீட்டு அழைத்து வந்தபோது அவர்களின் படகு நீரில் மூழ்கியுள்ளது. நீரில் மூழ்கிய ஐந்து மீனவர்களையும் கடற்படையினர் காப்பாற்றியுள்ளனர். இதன்போது இந்திய மீனவர்களின் மற்றுமொரு படகு கடற்படையின் படகை மோதிவிட்டு தப்பிச் செல்ல முயற்சித்த போது அந்த படகு கவிழ்ந்துள்ளது. இந்த படகில் இருந்த மூன்று மீனவர்களை கடற்படையினர் காப்பாற்றியுள்ளனர். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போதே மீனவரின் சடலம் மீட்கப்பட்டது. அறுபது மில்லியன் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியான ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கடுவல பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஐந்து கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
முச்சக்கர வண்டியில் போதைப் பொருளை கொண்டு சென்றபோது சந்தேக நபர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள ஐம்பத்து மூன்று வயதான சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்வதற்கான அனுமதியை பெறவுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.